Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம காஞ்சிபுரத்தில் பூண்டோட ரேட்டெல்லாம் பார்க்கலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும், அதோடு வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும் 180 ரூபாய்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 180 ரூபாய்க்கும் 210 ரூபாய்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பண்ணி பாயிண்ட் பண்ணுங்கள்.